அவிநாசியில் உள்ள அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கொங்கேழு சிவாலயங்களில் முதன்மையாக கொண்டதும் முதலையுண்ட பாலனை சுந்தரமூர்த்தி நாயனார் தேவார பாடல் பாடி உயிருடன் மீட்டெடுத்ததும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மும்மை சிறப்பு வாய்ந்ததுமான பெருமை கொண்ட பழமையான திருத்தலமாக விளங்கும் tiruppur மாவட்டம் அவிநாசியில் உள்ள ஸ்ரீ கருணாம்பிகை உடனவர் ஸ்ரீ அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் 14 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் பல்வேறு ஆதீனங்கள் கலந்து கொண்டனர். 250க்கும் மேற்பட்ட உபயதாரர்கள் நன்கொடையில் சுமார் 4 கோடி ரூபாய்க்கு மேல் செலவில் பிரம்மாண்டமாக பல்வேறு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக நிறைவு செய்யப்பட்ட இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி மூத்த பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல் மற்றும் ஆனை முகத்தோன் வேள்வியுடன் துவங்கியது. கைலாயம் போல் காட்சியளிக்கும் பிரம்மாண்ட யாகசாலையில் 79 குண்டங்கள் அமைக்கப்பட்டு 100 சிவாச்சாரியார்கள் கொண்டு ஜனவரி 29ஆம் தேதி துவங்கிய முதல் கால வேள்வி பூஜை அடுத்தடுத்த நாட்களில் 2 முதல் 7 வரை நாளொன்றுக்கு 2 கால வேள்வி பூஜை என நேற்று இரவு வரை 7 கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. இந்நிலையில் நேற்றைய தினம் கோவிலில் தங்க முலாம் பூசிய சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக செய்யப்பட்டு நிறுவப்பட்ட கொடிமரம், கனகசபை, பால தண்டாயுதபாணி, 63 நாயன்மார்கள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து விழாவின் முக்கிய நாளான இன்று என்குடத்தோன் ஆகிய அவிநாசிநாதருக்கு அதிகாலை 6 மணிக்கு துவங்கிய 8ஆம் கால வேள்வி பூஜை 8 மணி வரை நடைபெற்றது. இந்த 8ஆம் கால வேள்வி பூஜை வரை 100 சிவாச்சாரியார்களால் 8 லட்சம் ஆகூதிகள் அர்ச்சிக்கப்பட்டு தொடர்ந்து வேள்வி பூஜையில் வைக்கப்பட்டிருந்த திருக்குடங்களை சிவாச்சாரியார்கள் இறைவனின் பேரருளோடு சுமந்தவாறு திருக்கோவிலில் உலா வந்தனர். சரியாக இன்று காலை 9:17 7 நிலை கொண்ட ராஜகோபுரம், 5 நிலை கொண்ட அம்மன் கோபுரம், மூலவர்களான அவிநாசிலிங்கேஸ்வரர், கருணாம்பிகை அம்மன் மற்றும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய பெருமான் சன்னதி ஆகிய 5 கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் ஒரு சேர திருக்குடங்களில் கொண்டு வந்த புனித தீர்த்தத்தால் பல்லாயிரம் பக்தர்களின் விண்ணை தொடும் நமச்சிவாய கோஷங்கள் மத்தியில் மங்கள வாத்தியமும் தேவார பாடலும் முழங்க கும்பாபிஷேகம் செய்தனர். அப்போது பக்தர்கள் பக்தி பரவசத்தில் கண்ணீர் மல்க இறைவனை வழிபட்டனர். ஹெலிகாப்டர் மூலமாக ராஜகோபுரங்களுக்கு மலர்கள் தூவி சிறப்பு செய்யப்பட்டது. கோவிலை சுற்றி சுமார் 1 கிலோமீட்டர் சுற்றளவில் தன்னார்வலர்கள் பங்களிப்பில் பக்தர்களுக்கு பெரிய ட்ரோன் மூலம் புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவினை முன்னிட்டு தன்னார்வலர்கள் சார்பில் பல்வேறு திருமண மண்டபங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவிநாசி பேரூராட்சி சார்பாக தன்னார்வலர்களின் பங்களிப்புடன் தற்காலிக கழிப்பறைகள் அமைக்கப்பட்டு உடனுக்குடன் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து பெருந்திருமஞ்சனம், பேரொளி ஆராதனையும், மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும், நிறைவாக இரவு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.